ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, யோபின் புஸ்தகத்தில் 33வது அதிகாரத்தில் 31வது வசனம், யோபே நீ கவனித்து என் சொல்லை கேளும், நான் பேசப்போகிறேன், நீர் மௌனமாயிரும். யோபே நீர் கவனித்து என் சொல்லை கேளு, நான் பேசப்போகிறேன், நீ மௌனமாயிரும். இன்றைக்கு ஆண்டவர் யோபுகிட்ட தன் சிநேகிதன் பேசினது போல இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய சிநேகிதர், ஆத்ம சிநேகிதர் நம்மோடு கூட பேசுகிறார். இதுவரையிலும் நான் பேசின வார்த்தைகளுக்கு நீ செவி கொடுக்காமல் போயிட்ட. இந்த வருஷத்துடைய கடைசி ஓய்வு நாளுக்குள்ளாக நான் உனக்கு அன்பாய் சொல்லுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை குறித்து பேசுகிறார். இதுவரையிலும் என் சொல்லை நீ கேளாமல் நடந்த காரியங்கள் அநேகம் உண்டு. இனியாவது பிறக்க போகிற புது வருஷத்திலேயாவது என் சொல்லை கேட்டு ஆராதனைக்கு, ஊழியங்களுக்கும், ஆத்தும ஆதாயத்திற்கும், நன்மை செய்கிறதற்கும் உன்னை ஒப்பு கொடுத்து என்னுடைய சொல்லை கேட்டு நீ நடக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நான் பேசுகிறதை, நான் சொல்லுகிறதை கவனித்து கேள், குறுக்க பேசக்கூடாது, மௌனமாயிரு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த சொல் கேளாதபடிக்கு நாம் போகிற ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையும் பலவிதமான போராட்டத்திலும் விபத்திலும் பல விதமான பொல்லாங்கலையும் விழுந்து விடுகிறது. அல்லேலூயா. சாலமோன் ஞானி சொல்றாரு நீதிமொழிகள் 5வது அதிகாரத்துல, ஐயோ என்னுடைய போதகருடைய சொல்லை நான் கேளாமல் போனேனே என்று சொல்லி மனம் வருந்து சொல்லுகிறார். என் போதகருடைய சொல்லை நான் கேளாமல் போனேனே என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளை, போதகருடைய வார்த்தையை அவாய்ட் பண்ணின மக்கள் நிறைய பேர் உண்டு இந்த உலகத்துல. அங்க போதகர் சிட்சித்து போதிப்பார், அதுதான் நல்ல போதகனுக்கு அழகு. ஆனா அந்த சிட்சித்து போதிக்கிற போதகனை வெளியில வந்த பிறகு நம்ம நாரடிச்சு கொண்டு வருவோம், நாரடித்து விட்டு வருவோம், பிறரிடத்துல நாரடிப்போம். போதகரை குறித்து சொல்லை கேட்க மாட்டோம், சொல்லுக்கு தலை வணங்க மாட்டோம், செவி சாய்க்க மாட்டோம், அதன்படி நடக்க மாட்டோம். என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் வாழ்க்கையை திருப்பி போடுகிறது இந்த வார்த்தை என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இனியாவது போதகருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து, மூத்த விசுவாசியுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நட, மூப்பனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நட. சபைக்கும் சபையினுடைய சங்கத்துக்கும் அவமானமாய் இருக்காதே, குறையுள்ளவனாய் இருக்காதே, கேடுகட்ட ஒரு வாழ்க்கையா நீ வாழ்ந்து விடாதே. என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஆண்டவர் உன்னோடு கூட எச்சரிக்கையோடு கூட அன்போடு கூட பேசி கொண்டிருக்கிறார். என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடப்பா. இத்தனை வருஷம் நீ நடக்கல, இந்த மாசமெல்லாம், ஏன் கடந்த மாசமெல்லாம், இந்த வருஷம் முழுவதுமே நீ நடக்கல, என் சொல்லுக்கு கீழ்ப்படிவே இல்லை. இனி பிறக்க போகிற மாசத்துலயாவது நீ கீழ்ப்படிந்து நட. நீ கீழ்ப்படிந்தா உனக்கு மேல்படி உண்டா, நீ கீழ்ப்படிந்தா கர்த்தர் உன்னை மேன்மையா நடத்துவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய சொல்லுக்கு நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, இதுவரையில நான் உம்முடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கல, என்னுடைய போதகருடைய வார்த்தைக்கு நான் செவி சாய்க்கல, என்னை மன்னிங்க ஆண்டவரே என்று சொல்லி ஒப்பு கொடுத்து, இனிமேலாவது நான் கேட்பேன் ஆண்டவரே, இனிமேல் நான் கேட்பேன், இனிமேலாவது அல்ல, இனிமேல் நான் கேட்பேன், என் போதகருடைய வார்த்தைக்கு நான் அப்படியே கீழ்ப்படிந்த நடப்பேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யோபே நீ கவனித்து கேள், என் சொல்லை கேளும், நீ மௌனமாயிரும் என்று சொன்னீங்கப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு எங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் இனி செவி சாய்ப்போம். புது வருஷத்துல இருந்து, ஏன் இன்னிலிருந்து நாங்கள் செவி சாய்ப்போம். எங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை உயர்த்துங்க. இப்படி ஜெபத்திலே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை அதிசயங்களை கர்த்தர் செய்து உயர்த்தி ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவர். எல்லா ஆண்டவரே, கர்த்தர் இந்த வருஷத்துல பாடுகளை பட்டுட்டீங்க, புது வருஷத்துல உங்களை ஆசீர்வதிப்பா, உங்களை நன்மையா நடத்துவார், நன்மையா நடத்து பல விதத்துல ஆண்டவரே எல்லா நன்மையான காரியங்களை ஆண்டவரை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவரே பிரசங்கங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க ஜனங்க ஆண்டவரே. ஆனாலும் ஆத்துமா ஆண்டவரே செழிப்பு உண்டாகத்தக்கதா, ஆத்துமா திருப்தி அடையத்தக்கதானே ஆண்டவரே பிரசங்கம் இல்லை சாமி. ஆண்டவரே, இன்றைக்கு அது மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. இந்த ஆத்துமா கேடும் கிறுக்குள்ளதுமா இருக்கிறது, போதகருக்கு விரோதமாக, சபைக்கு விரோதமாக, சங்கத்துக்கு விரோதமாக ஆண்டவரே உம்முடைய நாமம் ஆண்டவரே வீணிலே வழங்கத்தக்கதா இன்றைக்கு இந்த ஆத்துமா வாழ்ந்து கொண்டிருக்கு. எல்லாவற்றிலும் கர்த்தர் விடுதலையாக்கி பிள்ளைகளை சாட்சியா நிறுத்த வேண்டுமா நான் செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்ய இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். ஜெபங்களே எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.